அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ், அதே மாதிரி Test Batch எல்லாமே நம்ம வந்து ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, PG-TRB எக்ஸாமுக்கு வந்து எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், அதே மாதிரி நம்ம படிக்க வேண்டிய புத்தகங்கள் என்னென்ன, அதே மாதிரி Test Batch வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ், ரிவிஷன் வந்து எப்போ ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முழு வீடியோ தொகுப்பாக தான் இந்த வீடியோ தொகுப்பு இருக்க போகுது. ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? அதே மாதிரி PG-TRB exam வந்து பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் வந்து கால்பர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டிஆர்பி ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளைம் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ வரைக்குமே வந்து கால்பர் வந்து வரல. அதே மாதிரி சிலபஸுமே வந்து மாறுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுவுமே வந்து இன்னும் அப்டேட் ஆகலை. ஸோ என்ன நடக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துடலாம். ஒரு எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு தேவையானது அடிப்படையானது என்ன அப்படின்னா சிலபஸ். ஸோ சிலபஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு நல்லா சிலபஸை வந்து நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு அவ்வளவு நமக்கான மார்க் வந்து அதிகமாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா சிலபஸ் வந்து நமக்கு வந்து மேப்பு மாதிரி எதெல்லாம் படிக்கணும் என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லக்கூடியதான் வந்து சிலபஸ். சிலபஸை தாண்டி படிக்கணும்னு அவசியம் இல்லை. சிலபஸையே வந்து நல்லா தெளிவாக படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து மெயின் எக்ஸாமில் வந்து அதிகமான மார்க் வந்து பெறலாம். அதே மாதிரி இப்போ மேஜருக்கு வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம எழுத போகிறது எக்ஸாம் வந்து PG-TRB exam, அதனால வந்து நம்ம PG-TRB மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. அதாவது பிஜி புக்ஸ் மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருப்பீங்க. அது வந்து முற்றிலும் தவறானது. நம்ம எழுத போகிற எக்ஸாமு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PG-TRB. ஆனால் அடிப்படையானது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து ஸ்கூல் புக்ஸு, அதுக்கப்புறமா வந்து syllabus wise UG, syllabus wise PG, reference books, இது எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து அடிப்படையானது. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஸ்கூல் புக்கை பொறுத்த மட்டும் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். ஒரு ஸ்கூல் புக் இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் பாட்னியோ சுவாலஜியோ ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ இருக்குது அப்படின்னா ஆறாம் வகுப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கும்போது ஆறாம் வகுப்பில் ஃபிசிக்ஸ் லெசன்ஸ் வந்து இருக்கும், அதை மட்டும் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஏழாம் வகுப்பில் ஃபிசிக்ஸ் லெசன்ஸ் இருக்கும், அதை மட்டும் படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆறாம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரைக்குமே வந்து ஃபிசிக்ஸ் லெசனை மட்டும் நம்ம செலக்டடாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நிறையா பேருக்கு வந்து அடிப்படையே தெரியாமல் தான் வந்து டெஸ்ட் எழுத போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து ஸ்கூல் புக்கில் என்ன அப்டேட் இருக்குது, என்ன லெசன்ஸ் இருக்குது, என்ன டேட்டா பேஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலேஜ் இல்லாமல் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம படிச்சுட்டு இருப்போம். ஸோ அது எல்லாமே நமக்கு வந்து தவிர்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம படிக்க வேண்டியது ஸ்கூல் புக்கு தான். எவ்வளோக்கு எவ்வளவு நம்மளால் ஸ்கூல் புக்கை வந்து நல்லா படிக்க முடியுதோ அவ்வளோக்கு அளவு அடிப்படையான அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் கவர் பண்ண முடியும். அதே மாதிரி +1 +2 எடுத்துட்டோம் அப்படின்னா +1 புக்கு வந்து யூஜிக்கு நிகரானது, +2 புக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஜிக்கு நிகரானது. ரெண்டையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் தான். அப்போ யூஜி பிஜி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு அடிப்படையானது எது அப்படின்னு பார்க்கும்போது வந்து நமக்கு ஸ்கூல் புக்கு தான் வந்து இருக்குது. அப்போது அந்த ஸ்கூல் புக்கையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரைக்குமே வந்து நம்ம செலக்டடான லெசன் மட்டும்தான் படிச்சுட்டு இருப்போம். ஆனால் 11, 12ஆப்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா தனியாகவே வந்து புக்ஸ் இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா ரீட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபிசிக்ஸ் இருக்குது, இல்லைனா கெமிஸ்ட்ரி இருக்குது. இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு என்ன வேணும்? ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்போது +1ல் வந்து ஸ்கூல் புக் இருக்குது அப்படின்னா physics, chemistry, botany, zoology, history, geographies, commerce, economics, அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ், English, Mathematics இந்த மாதிரிலாம் வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. அப்போது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி +1 புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜிக்கு நிகரானது, +2 புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிக்கு நிகரானது. ரெண்டையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி +1 +2 வந்து படிக்கும்போது நம்ம மிக கவனமாக அவ்வளவு மைனூட்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறையா டேட்டா பேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருந்து தான் வந்து கவர் ஆகும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு +1 +2 புக்கை வந்து நல்லா படிக்கமோ அவ்வளோக்கு அவ்வளவு அது அடுத்தடுத்து நம்ம படிக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். மார்க்குமே வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா அடிப்படையை வந்து நம்ம அடிப்படையாக படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் அடுத்து யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் படிக்கும்போது வந்து கம்பேர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இது நம்ம எங்கேயோ படித்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்குள்ளேயே வந்து ஒரு ரிமெம்பர் வரும். ஸோ அப்படி ரிமெம்பர் வரும்போது வந்து ஓகே, இது வந்து ஸ்கூல் புக்கில் +1 புக்கில் வந்து படித்தோம், இது வந்து ஸ்கூல் புக்கு +2 புக்கில் வந்து படித்தோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரிமெம்பர் ஆகி நம்மளால் ரிமெம்பர் பண்ணி படிச்சுக்கிற வந்து முடியும். இது வந்து ஸ்கூல் புக்கு. அதே மாதிரி மேஜரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 110 கொஸ்டின் இருக்குது, 110 மார்க் இருக்குது. ஸோ இந்த 110 கொஸ்டினுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்க வேண்டியது ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள பள்ளி பாட புத்தகங்கள். அது மட்டும் இல்லாமல் syllabus wise UG, PG, reference books இது எல்லாமே வந்து செலக்டடாக வந்து நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் தான். அதே மாதிரி நம்ம PG-TRB exam வந்து எழுத போகிறோம், அதனால வந்து பிஜி புக்கை மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நினச்சிட்டு இருப்பீங்க. அது வந்து கிடையாது. நம்ம எழுத போகிற எக்ஸாம் தான் வந்து PGTRB. ஆனால் அதுக்கு நம்ம படிக்க வேண்டியது எல்லாமே வந்து 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள நம்ம என்ன மேஜரோ அந்த மேஜர் லெசன்ஸ் எல்லாமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி +1 +2 புக்கை வந்து நல்லா ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும், டெஸ்ட் போட்டு பார்க்குற மாதிரி இருக்கும், ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாம் பண்ணால் மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். எதுவுமே தெரியாமல் நம்ம பிஜியை மட்டும் படித்தோம் அப்படின்னா நம்மளால் எதுவுமே வந்து கவர் பண்ண முடியாது. ஸோ அதை மைண்டில் வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, அதே மாதிரி இந்த 110 கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்க வேண்டிய புத்தகங்கள் எல்லாமே வந்து syllabus wise, unit wise, lesson topic wise வந்து பார்த்தீங்க அப்படின்னா school books, UG, PG, reference இது எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபிசிக்ஸோ, கெமிஸ்ட்ரியோ, பாட்னியோ, சுவாலஜியோ, ஹிஸ்ட்ரியோ, ஜியாகிரபியோ, காமர்ஸோ, எக்கனாமிக்ஸோ இருக்குது, ஒரு மேஜர் இருக்குது அப்படின்னா அந்த மேஜரில் இருக்கக்கூடிய பாடத்திட்டம் என்ன, சிலபஸ் வந்து என்ன சொல்லுது அப்படிங்கிற மாதிரி சிலபஸை வந்து கையில் எடுத்துக்கிறோம். சிலபஸை எடுத்துகிட்டு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சிலபஸை எடுத்துக்கிட்டு அதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பிஜி புக்ஸு, யூஜி புக்ஸை எடுத்துகிட்டு சிலபஸில் என்ன டாபிக் இருக்குது, அந்த டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கவர் ஆகுதா, அதாவது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய புக்கில் வந்து கவர் ஆகுதா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து மஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கை நம்ம படிக்கும்போதே வந்து கிளியராக வந்து படிச்சிடணும். அது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு கிளியராக படிக்கமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான வெற்றி வந்து உறுதுணையாக இருக்கும். ஸோ அதையுமே வந்து மைண்டில் வச்சு படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதையுமே வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு, கட்டாய தமிழ் தகுதி தேர்வு. இந்த கட்டாய தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்க வேண்டியது வந்து 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புத்தகங்கள் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுலேயுமே வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ப்ரீவியஸ் வீடியோ போட்டிருப்போம். தமிழ் கட்டாய தமிழ் தகுதி தேர்வுக்கு படிக்க வேண்டிய புத்தகங்கள் அப்படிங்கிற மாதிரி வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதை வந்து நீங்கள் நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கட்டாய தமிழ் தகுதி தேர்வுக்கு நம்ம ஸ்கூல் புக் மட்டும் படித்தா போதுமானது கிடையாது. நம்ம யூஜி, பிஜி இதுவுமே வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நம்ம எழுத போகிற எக்ஸாம் வந்து பிஜிடிஆர்பியாக இருந்தாலுமே வந்து சிலபஸில் என்னென்ன டாபிக் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஆணித்தரமாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வில் சிலப்பதிகாரம், மணிமேகலை, அகநானூறு, புறநானூறு, பெரிய புராணம், சீரா புராணம் இந்த மாதிரி டாபிக் இருக்குது அப்படின்னா ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து டிகிரி லெவல்லையும் இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா யூஜி, பிஜி, ஸ்கூல் புக்ஸு இதுலேயுமே வந்து கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ ஸ்கூல் புக்கில் பொறுத்த மட்டும் வந்து ஒரு டாபிக் இருக்கும். அந்த டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒரு டேட்டா பேஸ் வந்து மிஸ் ஆகிருக்கும், மிஸ் ஆகாமலும் இருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நல்லா பேலன்ஸாக படிக்கணும் அப்படின்னா ஸ்கூல் புக்ஸில் இருந்தே படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் பேலன்ஸாக வந்து படிக்க முடியும். ஸோ அதை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வில் நம்ம பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. இதையுமே வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? தமிழ் தகுதி தேர்வில் வந்து படிக்கலை, பாஸ் பண்ணல அப்படின்னா நம்மளுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ண மாட்டாங்க. அதை மைண்டில் வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நம்ம அகாடமியில் வந்து என்னென்ன மேஜருக்கு வந்து தமிழ் மீடியம் சப்ஜெக்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. PGTRB mathematics, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தமிழ் மீடியம் வந்து அவைலபிளாக இருக்குது. தமிழ் மீடியம் சப்ஜெக்ட்டு டெஸ்ட் பேஜுமே வந்து அவைலபிளாக இருக்குது. அதை வந்து ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ படிக்காதவங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்க நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் வந்து Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் வந்து எப்படி இஷ்யூ பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் சாஃப்ட் காப்பியாக வந்து வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராமில் வந்து இஷ்யூ பண்ணுவோம். அதை வந்து நீங்கள் பிரிண்ட் போட்டு படிக்கலாம்னு படிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து டேப் இருக்குது, ஐபேட் இருக்குது, சிஸ்டம் இருக்குது அப்படின்னா கூட அதில் கூட நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராமில் ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி குயிஸ் ஆப்ஷனில் வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதையுமே நீங்கள் வந்து அப்டேட்டோட படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் நீங்கள் படிக்க வேண்டியது எல்லாமே வந்து school books, UG, PG, reference இது எல்லாத்தையுமே தான் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியானது. நம்ம படிக்க படிக்க நமக்குள்ளே வந்து அவ்வளோ மார்க் வந்து கெயின் ஆகும். கரெக்டாக படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து வரக்கூடிய தேர்வில் வந்து தேர்ச்சி பெற முடியும். ஓகேவா? அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து எந்த அளவுக்கு டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிச்சுக்கிட்டு இருப்போம், படிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் டெஸ்ட் போட்டு வந்து பார்க்க மாட்டோம். சார் நான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் வந்து டெஸ்ட் போட்டு பார்க்கல அப்படின்னா நீங்கள் வந்து எப்படி பாஸ் பண்ண முடியும்? பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் படிக்கும்போதே வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிப்பாங்க. ஆனால் யாரெல்லாம் வந்து டெஸ்ட் பேஜ் அட்டன் பண்ணுறாங்களோ, டெஸ்ட்டு போட்டு பார்க்காங்களோ அவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்படிட்டிவ் எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா கொஸ்டின்ஸ் பேட்டர்ன்ஸ், அதே மாதிரி direct question, indirect question, twist question, இந்த மாதிரி பலவிதமான வினாக்கள் வந்து கேட்கப்படும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம படிக்க வேண்டியது எல்லாமே வந்து டெஸ்ட் பேஜ் மட்டும்தான். டெஸ்ட் பேஜ் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான ஆணித்தரமான ஒரு இதை வந்து உருவாக்கும். ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து வேறு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? நன்றி, வணக்கம்.